ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பதிமூணு வகையான கத்திரிக்காய் அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா பழைய செடியுடைய கத்திரிக்காய் தாங்க பறிக்கிறோம் இன்றைக்கி. இப்போ நம்ம கத்திரிக்காய் அறுவடை பண்ணி பார்த்தீங்கன்னா மூணு நாள் தாங்க ஆகுது. மறுபடியும் இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் நிறையவே இருக்குதுங்க. இன்றைக்கி புதன்கிழமை அறுவடை வீடியோவை நீங்கள் பத்து வகை கத்திரிக்காய் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி அறுவடை பார்த்தீங்கன்னா பதிமூணு வகை கத்திரிக்காய் அறுவடைங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கமெண்ட்டு கேள்வி கேட்டவங்களுக்கும் இந்த வீடியோவில் நான் பதில் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த ரகத்தை ஒரு ரெண்டு பேக்கை எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா இப்போ நிறைய கத்திரிக்காய் வர்றதுனால ஒரு ரெண்டு பேக்கை எடுத்துட்டு லைப்ரரியா தக்காளி செடியை நட்டு வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. இப்போ இலைங்களும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதான மாதிரி தெரியுதுங்க. இது பார்த்திங்கன்னா இத்தாலியன் பிளாக் பியூட்டிங்க, பெரிய ரகங்க இது. இப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய கத்திரிக்காவாக இருக்குது, குண்டு கத்திரிக்காய். வாங்க அடுத்து வந்து பிளாக் பியூட்டிலே பார்த்தீங்கன்னா வால் கத்திரிக்காய்ங்க. வால்லே பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் குட்டி ரகங்க. இது வால் கத்திரிக்காய் இன்னும் நீளமாக இருக்குதுங்க. அதுவும் இது இன்றைக்கி அறுவடை இருக்குது. இது வந்து அதை விட கொஞ்சம் சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டியாக இருக்குதுங்க. காய் பாருங்கள் எவ்வளோ சைனிங்காக இருக்குது. காய் சமைச்சு சாப்பிட்டேங்க. புதன்கிழமை பறித்த கத்திரிக்காவை சமைச்சு சாப்பிட்டு பார்த்தேங்க, நல்லா இருந்தது டேஸ்ட்டு. எப்படி நான் செஞ்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் போட்டு ஒரு கடையலுங்க. சப்பாத்திக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அந்த கத்திரிக்காயோடைய டேஸ்ட்டுக்கும் அந்த உருளைக்கிழங்குக்கும் நல்லா இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ குண்டு கத்திரிக்காய் பாருங்கள், கருப்பில் குண்டு கத்திரிக்காய்ங்க. இது பிளாக் பியூட்டியில் கலர் பாருங்கள் எவ்வளோ கண்ணங்கரேன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது, சைனிங்காக இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய். இதில் பார்த்தீங்கன்னா சொத்துல இல்லைங்க கத்திரிக்காயில். நான் கட் பண்ணி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா ஒரே கத்திரிக்காய் கூட இந்த வேஸ்ட்டே ஆகலைங்க. எல்லா கத்திரிக்காயும் நல்லா இருந்ததுங்க. நான் அப்போ தான் நினச்சேங்க, பரவாயில்ல இந்த பிளாக் பியூட்டியில் பார்த்தீங்கன்னா சொத்தில் உள்றது இல்லைங்க, நல்லா இருக்குதுங்க கத்திரிக்காய். அந்த நீலவரி கத்திரிக்காயிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுற்றில் விழுறதில்ல. அந்த மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா முட்டை பிளாக் பியூட்டிங்க, அதாவது எக்கு வடிவத்தில் இருக்குதுங்க இந்த பிளாக் பியூட்டி. ஒவ்வொரு கத்திரிக்காயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வடிவம் ஒவ்வொரு அழகுங்க. வாங்க அடுத்தது வந்து ஒயிட் கத்திரிக்காய். ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா இது வால் கத்திரிக்காய்ங்க.
இது பார்த்திங்கன்னா காற்றுக்கு நல்லா அளப்பாயிறதுனால பார்த்திங்கன்னா அடிப்படுறதில்ல, ஓ அடிப்பட்டாவே இது க காயான மாதிரி ஆயிடுதுங்க இந்த ஒயிட் கத்திரிக்காய். ஆனால் சொத்துலாம் இல்லைங்க, நல்லா இருக்குது காய் பார்க்கறதுக்கு. செஞ்சாலும் நல்லா இருக்குதுங்க டேஸ்ட்டு. ஆனால் வந்து க நம்ம காற்றுக்கு அடிபட்டுச்சுன்னா மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடிப்பட்ட மாதிரி தெரியுதுங்க. ஆனால் இது காய் உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்க காய். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், நீளத்தில் குண்டு கத்திரிக்காய்ங்க இது. இதுலேயே நல்லா பெரிய கத்திரிக்காவாக இருந்துச்சுங்க. அந்த பக்கம் பறிக்கும் போது அது கேமரா காட்ட முடியலைங்க. உங்களுக்கு தட்டில் காட்டுறோங்க. காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தொங்கிட்டு இருக்குது பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா பிளாக் பியூட்டிலே பார்த்தீங்கன்னா இன்னுமே கொட்டிடுறாங்க. அதாவது இந்த வா நீ வால் கத்திரிக்காயிலே பார்த்தீங்கன்னா மூணு விதமாக இருக்குதுங்க. கொஞ்சம் நீட்டு வால், அதுக்கு கூட மீடியம் சைஸு, அது கூட மீடியம் சைஸுங்க. இதிலே பார்த்தீங்கன்னா மூணு விதமாக இருக்குதுங்க கத்திரிக்காய். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டி ரகங்க. பாருங்கள், நீல வரி கத்திரிக்காயில் பாருங்கள், இதுலேயும் ஒரு கத்திரிக்காய் இருக்குது. புது செடியிலேருந்து நம்ம கத்திரிக்காய் பறிக்கலாங்க. இது கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது ஆனால் கட் பண்ணி பா பார்த்தோம்னா நம்மளுக்கு பிஞ்சாதாங்க இருக்கும். இந்த ரகமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிங்க. நல்லா பெரிய கத்திரிக்காய் ஆனால் கூடமே நம்மளுக்கு விதை முத்துறது இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா முள்ளு கத்திரிக்காய்ங்க. இந்த இலையில பார்த்தீங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்குங்க. ரெண்டு கத்திரிக்காய் இருக்குதுங்க இதில். இது ஒரு ரகங்க. செடிங்க எல்லாமே நல்லா இன்னும் பூ நிறைய இருக்குதுங்க. நிறைய பிஞ்சும் இருக்குது. இதுக்கு மேலே நம்மளுக்கு கத்திரிக்காய் அறுவடை வந்துகிட்டே இருக்குங்க. பாருங்கள், நீல க கத்திரிக்காய் குண்டு கத்திரிக்காய் பாருங்கள் எப்படி தொங்கிட்டு இருக்குது பாருங்கள். இது நல்லா பெரிய கத்திரிக்காவாக இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த கலர் தாங்க ரொம்ப பிடிச்சது. இருக்கிறதுல இந்த கலர் ரொம்ப பிடிச்சதுங்க எனக்கு. அதாவது நீல கலர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து வித்தியாசமான நீளமாக இருக்குதுங்க. இது கொஞ்சம் பிஞ்சாக இருக்குதுன்னு சொல்லி விட்டுட்டுங்க.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கலரில் சேரீ கூட பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அதாவது நம்மளுக்கு எடுப்பாக இருக்குங்க. இந்த மாதிரி இந்த கலர் எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. சேரீயாக இருக்கட்டும், கத்திரிக்காவாக இருக்கட்டும், நல்லா இருக்குதுங்க. சிஸ்டர் கேட்டிருக்கீங்க, கேள்வி இல்லைங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கேள்வி நேற்று எதுவும் கேட்கலைங்க. இந்த பத்து வாரம் முடிஞ்சதுனால கேள்வி இதுக்கு மேலே கிடையாதுங்க. இதுக்கு மேலே கமெண்ட்டில் வர்றவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதாவது பெஸ்ட்டு கமெண்ட்டுக்காக செக்ஷன் பண்ணி நான் இதுக்கு மேலே வந்து வீடியோவிலே சொல்லுவேங்க. உங்களுக்கு பெஸ்ட்டு கமெண்ட்டுக்காக செலெக்ஷன் பண்ணி நான் வந்து கொடு விதை கொடுக்குறவங்களுக்கு நானே செலெக்ஷன் பண்ணி வீடியோவிலே அதையுமே உங்களுக்கு சொல்லுவேங்க. அதனால வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு கமெண்ட்டு கொடுத்துட்டு வாங்க. கமெண்ட்டு கொடுக்கறதுலேயே நல்லா பெஸ்ட்டாக கொடுக்கணுங்க, அதையும் பார்த்துக்கணுங்க. வீடியோவுக்கு ஒரு கமெண்ட்டு தாங்க அலௌடு. அதனால் வீடியோவுக்கு ஒரே கமெண்ட்டு நல்லா பெஸ்ட்டாக கொடுங்க. நான் இதுக்கு மேலே கமெண்ட்டுக்கு தாங்க இதுக்கு மேலே நான் வந்து பெஸ்ட்டாக செலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு நான் விதை கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அதனால் விதை கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சிட வேண்டாங்க. விதை இதுக்கு மேலே இருக்குங்க. கமெண்ட்டு கொடுக்குறவங்களுக்கு இருக்குதுங்க. நான் அதையும் உங்களுக்கு வந்து வீடியோவிலே சொல்லிடுவோங்க. அப்புறம் இன்னொரு சிஸ்டரும் கேட்டிருக்கீங்க, லிக்யூடு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சாதம் வடிக்கிற கஞ்சியில் சால்ட்டு போடலாமா வேண்டாங்களான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கஞ்சியில் பார்த்தீங்கன்னா சால்ட்டு இல்லாத பார்த்துக்கிறது நல்லதுங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அந்த ரிசல்ட்டு நல்லாயிருக்கும், செடியினுடைய வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கும். சால்ட்டு போட்டால் கொஞ்சம் வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அதனால் உப்பு உப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு உப்பு தண்ணியில் பார்த்திங்கன்னா செடி எப்படி வளர்றது கஷ்டமாக இருக்குமோ அது மாதிரி உங்களுக்கு அதுவும் கொஞ்சம் கஷ்டப்படுங்க. அதனால தான் கஞ்சி தண்ணியில் முடிஞ்ச அளவுக்கு சாதம் உப்பு இல்லாத இருந்தால் நல்லதுங்க. வாங்க அடுத்தது வந்து குண்டு கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா க்ரீன் கலருங்க, பச்சை கத்திரிக்காய். இன்றைக்கி நம்மளுக்கு வந்து பச்சை கத்திரிக்காயும் ஒரு கத்திரிக்காய் இருக்குதுங்க. இன்றைக்கி குண்டில் வாலும் இருக்குதுங்க, குண்டும் இருக்குதுங்க இன்றைக்கி. ஏன்னா பச்சை கத்திரிக்காவை நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, அதனால் உங்களுக்கு வேண்டி பெசலுங்க இது. இன்றைக்கி வால் கத்திரிக்காய் தாங்க நிறைய இருக்குது. அப்புறம் இன்னொரு சிஸ்டரும் கேட்டிருக்கீங்க கேள்வி, அவரை செடியில் வந்து பூ வந்து கொட்டி உடன் வந்து வெட்டி விடலாமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. வெட்டிலாம் விட வேண்டாம் சிஸ்டர். பூ வந்து கொட்டினாலுமே மறுபடியும் அதிலே உங்களுக்கு பூ வைக்குங்க. அதனால் வெட்டிலாம் விட விடாதீங்க. வெட்டி விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மறுபடியும் அது தழைஞ்சி மறுபடியும் அது புதுச்செடி மாதிரி தாங்க ஆகும். அதுவே நீங்கள் பூ கொட்டி அதிலே செடி இருந்துச்சுன்னா அதிலே உங்களுக்கு டக்குன்னு அரும்பு எடுத்துருங்க. அதனால வெட்டிலாம் விட வேண்டாங்க. அவரை செடியை அப்படியே இருக்கட்டும், அதில் மறுபடியும் தழைஞ்சி உங்களுக்கு பூ எடுக்குங்க. அதனால நீங்கள் வெட்டிலாம் விட வேண்டாங்க. எனதே பார்த்தீங்கன்னா லாங் பீன்ஸு, சிகப்பு லாங் பீன்ஸ் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஒரு கைரப்புற பச்சை கத்திரிக்காய். இதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு வகைங்க, குண்டு ஒன்று வால் ஒன்று.
என்னதே பார்த்தீங்கன்னா சிகப்பு லாங் பீன்ஸு பூ அறுவடை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்தேங்க. இப்போ வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கட் ப கட் பண்ணும் போதே கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு கட் பண்ணணுங்க. கடைசி வரைக்கும் எண்டு எண்டு வரைக்கும் கட் பண்ணக்கூடாதுங்க. அந்த மாதிரி கட் பண்ணதுனால இப்போ மறுபடியுமே அதில் அதில் அரும்பு எடுத்து மறுபடியும் பூ எடுத்துருக்குதுங்க. அந்த மாதிரி ஒரு நம்ம ஒரு பிட்டு மட்டும் அறுவடை பண்ண பண்ணால் முடிஞ்சு போயிடாதுங்க கொடி, இன்னொரு பிட்டுக்கும் அறுவடைக்கு வருங்க. அதனால் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணி நீங்கள் வந்து அதை பாருங்கள். லிக்யூட் தண்ணி மட்டும் அதுக்கு வந்து ஊற்றுறதை மட்டும் நிறுத்திடாதீங்க. லிக்யூட் தண்ணி ஊற்றுனீங்கன்னா டக்குன்னு நீங்கள் அவரை செடியில் பூ எதிர்பார்க்கலாங்க. கத்திரி செடியாக இருக்கட்டும் அவரை செடியாக இருக்கட்டும் பூ எதிர்பார்க்கலாம். இது பாருங்க, பிளாக் பியூட்டிலே பார்த்தீங்கன்னா நல்லா முட்டை கத்திரிக்காய் மாதிரி தாங்க இதுவும். இது காய் கொஞ்சம் பெருசாக ஆயிடுச்சுங்க. இது வந்து புதன்கிழமையே அறுவடை பண்ணியிருக்கணுங்க. நான் பார்க்காத விட்டுட்டேன், அது பெரிய சைஸ் ஆயிடுச்சுங்க. சரி விதைக்கு ஆகட்டும்னு சொல்லி விட்டுட்டேங்க. அதாவது ஆரம்பத்திலே விதைக்கு விட்ற மாதிரி ஆகி போச்சுங்க. நம்ம காய் பறிக்கும் போது இது ஒரு பிரச்சனை இருக்கதாங்க செய்யுது. அதாவது காய் வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து மறைச்சிக்குதுங்க. அது மறைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அது விதைக்கு ஆயிடுதுங்க. விதைக்கு ஆகிறதுனால நம்மளுக்கு காயினுடைய அவுட்டுன்னு கொஞ்சம் குறைஞ்சிருங்க. சரி என்ன பண்ணுறதுங்க, வழி இல்லை, விட்டாச்சுங்க, விதைக்கு விட்டாச்சு. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. விதைக்கு வந்து நம்ம தனியாக விடலான்னு பார்த்தேங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒளிச்சு வச்சு விதைக்கு வச்சு உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செடி வந்து ஒளிச்சு வச்சுக்குதுங்க. இப்போ வால் கத்திரிக்காயிலே பார்த்தீங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு காய் எனக்கு தெரியவே இல்லைங்க. அது நல்லா லென்த்தாக நீட்டாக இருக்குதுங்க. அது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா விதைக்கு தாங்க விட்டுருக்கேன். இது பாருங்கள், கலர் பாருங்கள், லைட்டு, இது டார்க்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த எப்படி சொல்கிறதுன்னா உங்களுக்கு பிங்க் கலர் கலந்த மாதிரி இருக்குதுங்க அந்த கத்திரிக்காவில். அதாவது நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியுதுங்க. வீடியோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. அதனால தான் உங்களுக்கு வந்து நான் பிளாக்கும் அதுவும் வச்சு காட்டினேங்க. இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா அடியில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் கலக்குதுங்க. இதில் ஒவ்வொரு கத்திரிக்காயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குதுங்க. ஒரு வேளை மகரந்த சேர்க்கை வந்து எல்லாம் பக்கம் பக்கம் இருக்கிறதுனால எல்லாம் மாற்றி மாற்றி வண்டு உக்காந்து இப்படி பண்ணிடுச்சிங்களா என்னான்னு தெரியலைங்க. ஆனால் கலர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குது. வடிவமும் பார்த்தீங்கன்னா வி வித்தியாசமான வடிவமாக இருக்குது பாருங்கள். அந்த நா இதிலே பார்த்தீங்கன்னா நாலு வகை கத்திரிக்காய் வச்சுருக்குறேங்க. ஒவ்வொரு ரகமும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். என்னுடைய கையிலே நாலு ரகம் வச்சுருக்குறேங்க. அந்த மாதிரி இந்த முறை கத்திரிக்காவை சும்மாவே சொல்ல முடியாத அளவுக்கு சூப்பராகவே கொடுத்துருக்குதுங்க. வாங்க சிகப்பு வண்டியை பறிச்சுக்கலாம்.
அப்புறம் இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்கீங்க. புடலங்காய் செடியை பார்த்துட்டு இது நீட்டை புடலைங்களா குட்டை புடலைங்களான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. குட்டை புடலை தாங்க அதிகமாக இருக்கும் நான் புடலங்காய் நாற்று. ஒன்றே ஒன்று பார்த்தீங்கன்னா நீட்டை புடலையா குட்டை புடலையான்றது மட்டும் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குதுங்க. ஏன்னா அதனுடைய காய் நான் சமைச்சும் போது அது நீட்டு ரகம் சமைச்சோமா இல்லையான்றது கொஞ்சம் நான் தெரியலைங்க. அதனால் கொடி வந்தாதாங்க எனக்கே நீட்டாக குட்டையானே தெரியும். இப்போ ஆனால் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா குட்டை புடலை தாங்க அதிகமாக நான் நட்டிருக்கேன். அது மட்டும் நல்லா எனக்கு கன்ஃபார்மாக தெரியுங்க. ஏன்னா நான் சமைச்சது பார்த்தீங்கன்னா குட்டை புடலையிலே பார்த்தீங்கன்னா தப்பமாக இருக்குங்க அந்த புடலங்காய். அதாவது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான புடலங்காவை நான் அங்கே தாங்க பார்த்தேன். அந்த மாதிரி அதனுடைய ரகம்தாங்க இது. பார்க்கலாம் இது எப்படி காய் வைக்கிதுன்னு பார்த்த பின்னாடி தாங்க எனக்கே தெரியும். அதனால் இந்த புடலங்காய் விதையை பற்றியோ இல்லை செடியை பற்றியோ காய் வைக்கும் போது தாங்க என்னாலேயே சொல்ல முடியும். கொடி நல்லா ஏறுங்க. ஏறி உங்களுக்கு வந்து டக்குன்னே பூ எடுத்துருங்க. அதனால் இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள்லேயே உங்களுக்கு வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிருங்க. அப்பயே உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இன்னும் ஒரு ரெண்டு வாரம் வெயிட் பண்ணுங்கள். அது என்ன காயின்றதை நானுமே பார்க்கணுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சிகப்பு வெண்டையும் பச்சை வெண்டையும் சூப்பராக இருக்குதுங்க. பச்சை மிளகாயும் பார்த்தீங்கன்னா இப்போ பழுத்துருச்சுங்க. அதுதான் சரி கொஞ்சம் பறிச்சிடலான்ட்டு பறிக்கிறேங்க. ஏற்கனவே பறித்த மிளகாவே இன்னும் காலியாகாது இருக்குதுங்க. ஏன்னா இது அரை மிளகா தாங்க சமையலுக்கு யூஸ் ஆகுது. அந்த அளவுக்கு காரங்க இது. கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தால் ஒரு ரெண்டு மூணு மிளகா போடலாங்க. ஆனால் இது காரம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு மிளகா போட்டாவே போதுமானதாக ஆகிடுதுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்க சூப்பராக இருக்குதுங்க. எனக்கு காரம் தாங்க ஓவராக இருக்குது. பாருங்க வெள்ளரி பழம் பழுத்து பேக்கிலே உளுந்து போயிட்டு இருக்குது பாருங்கள். ஒரு நாள் நம்ம மாடியில் வந்து பழத்தை கவனிக்கலைங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து வந்து பார்த்தா கீழே பேக்கில் உளுந்துட்டு இருக்குதுங்க. எவ்வளோ சூப்பராக பழுத்து இருக்குது பாருங்கள் வெள்ளரி பழம். ஆனால் அந்த பழம் உண்மையிலேயே நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நல்லா மணங்க. புட்டு காட்டலாம்னு நினச்சேங்க, மறந்துட்டேங்க நான். ஏற்கனவே ரெண்டு மூணு வெள்ளரி பழம் ப புட்டு காமிச்சிருக்கிறேங்க. அதனால் வந்து அதே மாதிரி தாங்க இதுவும் இருக்குது. வாங்க அடுத்து வந்து பாலக்கீரையை பறிச்சிக்கலாம். இது மூணு பேருக்கு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறேங்க. எப்படி இருக்குது உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் கொடுங்க. கண்டிப்பாக வாரத்துக்கு ரெண்டு டைமும் லிக்விட் தண்ணி ஊற்றலாங்க, ஒரு டைமும் ஊற்றலாம். இந்த கேள்வி எனக்கு வந்து இந்த லிக்விட் தண்ணி பற்றி மட்டும் எனக்கு கேள்வி வந்துட்டு தாங்க இருக்குது. அதனால் நான் ஒவ்வொரு வீடியோக்குமே அந்த லிக்விட் தண்ணியை பற்றி நான் பேச வேண்டியதாக இருக்குதுங்க.
ரெண்டு தடையும் ஊற்றலாங்க, ஒரு தடையும் ஊற்றலாங்க. தண்ணி மிச்சமாக இருந்தால் ரெண்டு டைம் ஊற்றுங்க. இல்லை தண்ணி கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு டைம் ஊற்றுங்க, போதுமானதுங்க. இப்போ இதுவே பார்த்திங்கன்னா இப்போ மழை ஈரத்துக்கு வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா லிக்விட் தண்ணி ஊற்றுறான அப்போ மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு நாள் தண்ணி விட வேண்டாங்க. லிக்விட் தண்ணி நல்லா ஊற்றுங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் கழித்து மறாத நாளைக்கு தான் தண்ணி விடணுங்க. லிக்விட் தண்ணி ஊற்றுறதுக்கு ஊற்றிட்டு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு நாள் கழித்து நீங்கள் வந்து பச்சை தண்ணி கொடுத்தா போதுமானதுங்க. ஒரு நாள் கழித்து கொடுங்க. மறாத நாளே நீங்கள் வந்து தண்ணி கொடுக்க வேண்டாங்க. ஏன்னா அது லிக்விட் தண்ணி பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் கிளைமேட் மாறினதுனால கொஞ்சம் உங்களுக்கு வந்து வெயில் வந்து கொஞ்சம் கம்மியாக காயுதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது செடி வந்து காயாதுங்க. அப்போ உங்களுக்கு அடுத்தடுத்து தண்ணி கொடுக்கும் போது உங்களுக்கு வந்து வேரழுகல் பிரச்சனை வந்துடுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது கீரை. வேரழுகல் பிரச்சனை வந்துடுங்க. அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் லிக்விட் தண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரு நாள் கழித்து மறாத நாளைக்கு தண்ணி கொடுங்க. அந்த லிக்விட் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியும் அப்படி தாங்க பண்ணணும். நீங்கள் இன்றைக்கி தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னா ஒரு நாள் காய விட்டுட்டு லிக்விட் தண்ணி கொடுங்க. லிக்விட் தண்ணி கொடுத்த பின்னாடி ஒரு நாள் விட்டு பச்சை தண்ணி கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிங்கன்னா வேரழுகல் பிரச்சனை வராது, செடி வந்து தோண்டு போகாது. இதுக்கு மேலே கொஞ்சம் கிளைமேட் மாறுறதுனால கொஞ்சம் உங்களுக்கு செடிங்களுக்கு ஈரம் இருந்துகிட்டே இருக்குங்க. அதனால் காய விட்டு தண்ணி கொடுங்க. அதுதான் இதுக்கு மேலே கொஞ்சம் செடி நல்லா வளர்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணங்க. அது முடிஞ்ச அளவுக்கு கொத்தவரங்காய்க்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு நாளைக்கு ஒரு டைம் தண்ணி கொடுக்கலாங்க. இதுக்கு மேலே லிக்விட் தண்ணி கொடுத்துட்டிங்கன்னா ரெண்டு நாளைக்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க, அதுக்கப்புறம் கொடுங்க. ஏன்னா அந்த கொத்தவரங்காய் வந்து அவ்வளோ சீக்கிரம் தண்ணி இழுக்கிறது இல்லைங்க. அதனால் சொல்கிறேன் நான். போடுறதுனால பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா கலப்புக்கீரையே எனக்கு நிறைய வந்துடுதுங்க. அதனால் சரி இப்போ அதையும் நான் வந்து இப்போ வேஸ்ட்டு ஆகிறத விட்றது இல்லைங்க, அதையும் நான் பறித்து எடுத்துக்கிறது தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னதே மூணு நாள் தொடர்ந்து மழை பெஞ்சதில் கொத்தவரங்காய் ரெண்டு செடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குதுங்க. எனக்கே கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. இன்னும் நான் வந்து புது விதையும் போட்டு வைக்கல. இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியலைங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈரம் இருந்துகிட்டே இருக்கக்கூடாதுங்க. கொத்தவரங்காய்க்கு பொறுத்த வரைக்கும் ஈரம் இருந்துகிட்டே இருந்தால் செடி ப பட்டு போயிடுங்க. அது ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைங்க. கணவாழைக்கீரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க அறுவடையை பார்க்கலாம். பாருங்கள், இன்றைக்கி வந்து உங்களுக்கு தட்டு நிறைய ஒரு விருந்து வச்சுருக்குறேங்க. பார்த்து கண்ணுக்கு மகிழ்ச்சியாக சந்தோஷப்படுங்க. எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்டு கொடுங்க. கமெண்ட்டு கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், ஒவ்வொரு ரகமும் தனித்தனியாக வச்சுருக்கிறேன் பாருங்கள். அப்படியே நீங்கள் அழகாக எண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு தட்டில் வந்து நான் கை வச்சு எண்ணி உங்களுக்கு காட்டியிருக்கேன். உங்களுக்கு அதிலே உங்களுக்கு கவுண்ட் பண்ணிக்கலாங்க நீங்கள்.
ஒவ்வொரு ரகமும் தனித்தனியாக அடுக்கி வச்சுருக்குறேங்க. ஒவ்வொரு கத்திரிக்காயும் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். சொத்துல இல்லாத எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதனால தான் உங்களுக்கு காயை வந்து நான் திருப்பி திருப்பி காட்டுறேங்க. நான் சொத்துல இல்லைங்க கத்திரிக்காய். நான் பெரிய ரகமாக இருக்குது பாருங்கள். ப்ளூ வயலட் கத்திரிக்காய் எவ்வளோ பெரிய கத்திரிக்காய் வச்சுருக்குறேன் பாருங்கள். அந்த மாதிரி அவ்வளோ பெருசாக ஆகுதுங்க அந்த காய். வெண்டைக்காவும் இருக்குது பாருங்கள். வால் கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். இதுலேயும் பச்சை கத்திரிக்காய் இருக்குது. பச்சை கத்திரிக்காயில் ரெண்டு விதம் இருக்குது பாருங்கள். இந்த தட்டிலே பார்த்தீங்கன்னா அஞ்சு விதமான கத்திரிக்காய் இந்த தட்டிலே இருக்குதுங்க. அந்த தட்டில் பார்த்தீங்கன்னா ஏழுக்கும் மேலேயே இருக்குதுங்க. அதனால் பதிமூணு வகைன்னு சொன்னதே கம்மி தாங்க. நான் அது அந்த அளவுக்கு கத்திரிக்காய் இருக்குதுங்க. நான் இப்போ கணக்கு வச்சுக்கிறது இல்லைங்க. அப்படியே அறுவடை பண்ணி உங்களுக்கு வந்து அப்படியே காட்டுறேன் நான். நீங்கள் கணக்கு வச்சு நீங்கள் எத்தனை ரகம் இருக்குதுன்னு நீங்கள் பார்த்து எனக்கு சொல்லுங்கள். வெள்ளரி பழம் தாங்க சூப்பராக மணக்குது. நீங்கள் நின்று கேமரா எடுக்கவே முடியலைங்க. பாருங்கள் பாலக்கீரை எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு தட்டு நிறைய பாலக்கீரைங்க, கணவாழைக்கீரை, பருப்புக்கீரை, எல்லா கீரையுமே கலந்து இருக்குதுங்க. பொன்னாங்கண்ணி கீரைன்னு நாலு வகை கீரைங்க இதுலேயுமே இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கத்திரிக்காய் விருந்து, வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்குதுங்க. எனக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குதுங்க கத்திரிக்காய். அதாவது வெயிட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோவுக்கு மேலே வருங்க. அந்த அளவுக்கு ரெண்டு தட்டும் பார்த்தீங்கன்னா வெயிட்டுங்க. குலுக்கல் முறையில் உங்களுக்கு வந்து யார் வின்னருன்றதை இந்த வீடியோவில் எண்டில் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேங்க. அதையும் பாருங்கள். பார்த்துட்டு யாரை நான் செலெக்ஷன் பண்ணியிருக்கிறேனோ அவங்க வந்து வாட்ஸ்அப்புக்கு அட்ரஸ் கொடுங்க. வாட்ஸ்அப் நம்பரையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. பின்கோடை கண்டிப்பாக கொடுங்க. கொரியர் வேணுமா போஸ்ட்டில் போடணுமான்றதையும் கரெக்டாக சொல்லிவிடுங்க. ஏன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி உங்களுக்கு போட முடியுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. எந்த அளவுக்கு வியூஸ் போதோ நானும் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரம் சீக்கிரம் கமெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு விதையை நான் கொடுப்பேங்க. வாங்க குழுக்கள் பார்க்கலாம். குணசேகரன், சுதாமணியன். மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பேருக்கு போடுறோங்க. ஹென்னா மெஜின், Janaki, S T Hari works, Mani, Raja, Sujitha, Trichy Premalatha, Usha Kanagaraj, Varalakshmi Natarajan, Jayalalithaa, Sania Mirza, wild kingdom, Alli Subramanian, Nirmala Dhanasekaran, Meenava Ponnu, Lakshmi, Reena Sheikh, Jaya, Shalini, Latha Ulagam, Uma Venkateswaran. வாங்க குளுக்கலாம். ஜெயலலிதா. வாழ்த்துக்களுங்க உங்களுக்கு. நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய அட்ரஸும் பின்கோடு கொரியர் வேணுமா போஸ்டில் வேணுமான்றதையும் சேர்த்தி கொடுங்க. இதோட பத்து வாரம் நல்லபடியாக கடந்துட்டுங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஆதரவு கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றிங்க. அடுத்தது உங்களுக்கு வந்து கமெண்ட்டுக்கு வருவோங்க. அதனால் மனம் தளராத கமெண்ட்டுக்கு வாங்க. கமெண்ட்டுக்கு நான் வந்து செக்ஷன் பண்ண போகிறேன் இதுக்கு மேலே. அதனால் நல்லா பெஸ்ட்டாக கமெண்ட்டு யார் கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து நான் வந்து இதுக்கு மேலே செக்ஷன் பண்ணுவேங்க. அதனால் வந்து நீங்கள் மனம் தளர வேண்டாம். சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து திங்கட்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.